புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சமுதாயத்தில் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய குற்றங்களுக்கு அரசாங்கத்தையும் சட்டத்தையும் போலீசாரையும் குறை சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் கல்வி கற்க செல்லக்கூடிய பள்ளிக்கூடங்களிலேயே மாணவர்கள் வன்முறைக்கு ஆளாகி வரக்கூடிய பெற்றோர்கள் மனதை கலங்கடிக்கக்கூடிய சம்பவத்தை பற்றியும், சாதிய வன்முறை தாக்குதலுக்கு ஆளான nanguneri மாணவர் மீண்டும் தாக்கப்பட்ட அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
மாணவர்களிடையே தலைதூக்கும் அரிவாள் கலாச்சாரம். சாதிய வன்கொடுமைக்கு ஆளான மாணவர் மீது மீண்டும் தாக்குதல்.
நெல்லை பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் வகுப்பறையில் மாணவர்களுக்குள் ஏற்பட்ட மோதல்ல 8ஆம் வகுப்பு மாணவரை சக மாணவரை அரிவாளால் வெட்டின அதிர்ச்சியூட்டக்கூடிய சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சமூகத்தை பாழ்படுத்தி வந்த ரவுடிசம், அடிதடி, சாதிய வன்முறை, அரிவாள் கலாச்சாரம் போன்றவை சிறிது சிறிதாக இன்றைக்கு பள்ளிகளுக்குள்ளேயே புகுந்து மாணவர்களை தன்வசப்படுத்தி எழுதுகோலை பிடிக்க வேண்டிய மாணவர்களை இந்த சமூகத்தின் சாபக்கேடுகளான சாதிய வன்முறை, ரவுடிசம் அரிவாளை எடுக்க வைத்துள்ளது. இதனை நிரூபிக்கும் விதமாக சமீப காலங்களாகவே பெரும்பாலான தென் மாவட்டத்து பள்ளிக்கூடங்கள் மாணவர்களை சாதிய தீயில் பட்டை தீட்டும் கூடாரங்களாக மாறிப்போனது. இப்படி பள்ளிக்கூடங்களில் மாணவர்களை அரிவாள் ஏந்த வைத்த சம்பவங்கள் சமீப காலங்களாக சமூகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் மீண்டும் மீண்டும் அரங்கேறி வருவது தென் மாவட்டங்களின் அவல நிலையையே உணர்த்துகிறது. அப்படித்தான் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பயின்று வரும் ஒரு தனியார் மெட்ரிக் பள்ளியில் 8ஆம் வகுப்பு மாணவனை உடன் படிக்கும் சக மாணவனையும் அதனை தடுத்த ஆசிரியையையும் வெட்டிய படு பயங்கர சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று அந்த பள்ளி வழக்கம் போல இயங்கிக் கொண்டிருந்த நிலையில் திடீரென 8ஆம் வகுப்பில் இருந்து ஒரு மாணவர் அலறும் சத்தம் கேட்டு அருகிலிருந்த ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகத்தினர் ஓடி வந்து பார்த்துள்ளனர்.
அப்போது அந்த வகுப்பறையின் உள்ளே ஒரு மாணவனுக்கு தலை, கை, தோள் என பல இடங்களிலிருந்து ரத்தம் வழிந்த நிலையில் அலறி துடித்தபடி இருக்க, அருகில் ஆசிரியை ரேவதி என்பவருக்கும் கையில் காயங்களுடன் இருந்துள்ளார். அவர்கள் அருகில் 8ஆம் வகுப்பு மாணவன் கையில் அரிவாளுடன் இருந்துள்ளான். இதனைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போன சக ஆசிரியர்கள் உடனடியாக காயமடைந்த மாணவன் மற்றும் ஆசிரியரை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். பின்னர் இது தொடர்பாக பாளையங்கோட்டை காவல் நிலையத்திற்கு இதுகுறித்து தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் தகவலின் அடிப்படையில் மாநகர காவல்துறை துணை ஆணையர் வினோத் சாந்தாராம் தலைமையில் ஏராளமான போலீசார் பள்ளியில் குவிந்தனர். பின்னர் பள்ளியில் நடந்த சம்பவம் குறித்து விசாரணையை தொடங்கிய போலீசார் அரிவாள் வெட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட மாணவனை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். இதற்கிடையில் தகவல் அறிந்து மருத்துவமனைக்கு வந்த பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோரான மேலப்பாளையத்தைச் சேர்ந்த நிஜாமுதீன் மற்றும் அவரது மனைவி சையது ஜாஸ்மின் உசானா இருவரும் அவர்களுடைய மகன் சக மாணவனால் அரிவாளால் வெட்டிய சம்பவம் குறித்து பல்வேறு தகவல்களை கூறினர்.
அவன் வந்து 8th standard படிக்கிறான். 8th standard படிக்கிறான். என் பையன் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் டியர் ஃப்ரெண்டு. ஒரு பென்சில் ஒரே ஒரே மாதிரி பென்சில். அவன் சொல்லியிருக்கான் நான் கொண்டு வந்திருக்கேன்னா, என் மகன் சொல்லிட்டான் இல்லை நான் தான் கொண்டு வந்தேன்னா. ஆனால் என் மகன் தான் கொண்டு வந்திருக்கான் அந்த பென்சிலை. வீட்டில் கூட நான் பென்சிலை பார்த்தேன், பென்சில் இல்லை. அப்போ நான் மிஸ்ஸுக்கு ஃபோன் போட்டு சொன்னேன், இது என் புள்ள பென்சில் தான், நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க விட்டுருங்க. அதோட முடிஞ்சிச்சு. என் மகனும் பேசல. இப்போ கூட சொல்லிட்டான், நான் அவன்கிட்ட பேசி 2 மாதம் ஆகுது. அவன் எப்படி கொண்டு வந்தான், என்ன செஞ்சான், என்னன்னு எங்களுக்கு தெரியாது. காலையில ஃபோன் போட்டாங்க, இப்படி உங்க பசங்களுக்குள்ள சண்டையா ஆஸ்பத்திரி இருக்காங்கன்னு சொன்னாங்க. இங்க வந்து பிறகுதான் எனக்கு தெரியும் அருவாள்ல வெட்டியிருக்காங்கிறது, என் பையனை வெட்டியிருக்காங்கிறது இங்க வந்த பிறகுதான், ஆஸ்பத்திரி வந்த பிறகுதான் எனக்கு தெரியும். 4 இடத்துல வெட்டியிருக்கான். தலை, ஷோல்டரு, கை, சுண்டு விரல். இந்த கையில சுண்டு விரல்ல ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட்ல புள்ள தடுத்துருக்கான். அவன் வந்து மண்டையில அடிச்ச உடனே என்னடா மண்டையில அடிக்கானு பாத்துருக்கான், அப்படி ரத்தமா வந்திருக்கு, அந்த ஆளை வெட்டியிருக்கான். சரி, நான் ஸ்கூல்ல நான் என்ன சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வந்து கொண்டு வராங்க, புக்கு நோட்டை கொண்டு அருவாளை கொண்டு, அப்ப என்ன ஸ்கூல் நிர்வாகம் என்ன பாக்குது, அதான் எனக்கு இன்னுமே தெரியல. இத்தனைக்கும் என் பிள்ளை அங்க படிச்சிருந்த பையனை நான் இங்க நல்லபடியா படிக்கட்டும், படிப்பு வரட்டும் என் பிள்ளைக்கு, என் பிள்ளை நல்லா படிக்கிற பையன், தேர்ட் ரேங்க் எடுப்பான், கிளாஸ்லயே அவன் தான் தேர்ட் ரேங்க் எடுப்பான், நல்ல பையன், படிக்கிற பையன். சரி புள்ள நல்லா படிக்கட்டுமே நான் இங்க கொண்டு சேர்த்தேன்.
இல்ல, கிளாஸ் ரூம்ல நடந்த சம்பவம் தானா?
ஆமா, இது கிளாஸ் ரூம்ல
டீச்சர் பையன் நல்லா இருக்கானா?
பையன் நல்லா.
ட்ரீட்மெண்ட் சரியா கொடுக்காங்களா?
சரி, ஆமா, பிளட் நிக்க வச்சுட்டாங்க.
நல்லா ட்ரீட்மெண்ட் நல்லா கொடுக்காங்க.
ஆமா.
பள்ளிக்கு சென்ற மாணவர் சக மாணவராலேயே அரிவாளால் தாக்கப்பட்ட தகவல் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தின நிலைமையில இதுக்கான காரணம் என்ன, பாதிக்கப்பட்ட மாணவரின் பெற்றோர் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே மாணவர்கள் இருவருக்கும் இடையே பென்சில் தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்டதாகவும் அப்போதே பள்ளி நிர்வாகத்திடம் புகார் அளித்தோம் என்றும், ஆனால் அப்போதே அவர்கள் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காமல் சாதாரணமாக விட்டுவிட்டதால் தற்போது அது இந்த அளவிற்கு வளர்ந்திருப்பதாக பள்ளியின் மீது குற்றம் சாட்டினர். அதே நேரத்தில் அரிவாளால் வெட்டிய மாணவனிடம் போலீசார் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் பாளையங்கோட்டை காவல் உதவி ஆணையர் சுரேஷ் அவர்களும் பென்சில் தொடர்பாக இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையினால் வீட்டிலிருந்தே அரிவாளை புத்தக பையில் மறைத்து எடுத்து வந்து நண்பனை வெட்டியதாக தெரிவித்தார்.
சரி, இது வந்து ஸ்கூல் பசங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு, 8th standard படிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரே பெஞ்சில் உட்காந்துருக்காங்க. ஒரு சின்ன ஒரு மாதத்துக்கு முன்னாடி பென்சில் வாங்குறதுல சின்ன சண்டை வந்திருக்கு. அது மனசாம வந்திருக்கு. அதனால பேசாமல் வந்திருக்காங்க ரெண்டு பேரும். அதில் ஒரு பையன் வந்து இன்னொரு பையனை வந்து அருவாளால் தாக்கியிருக்காரு. இப்போ அந்த தாக்கப்பட்ட பையன் வந்து கண்டிஷன் நார்மலாக இருக்காரு, பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நாங்கள் புகார் வாங்கிட்டு இருக்கோம். முதற்கட்ட விசாரணை நடந்துட்டு இருக்கு. மேலும் அந்த தாக்கின பையனையும் நாங்கள் வந்து ஜுவைனால போலீஸ் கண்ட்ரோலில் இருக்காங்க. சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியில் நாங்கள் வந்து ஒப்படைப்போம். வேற ஏதாவது டவுட்?
ஆசிரியர் யாரும் காயப்பட்டிருக்காங்க?
அதில் வந்து தடுக்க வந்து ஒரு ஆசிரியர், சோஷியல் வெல்ஃபேர் ஒரு சோஷியல் சயின்ஸ் எடுக்க டீச்சர் ஒருத்தவங்க வந்து தடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ணுவோம். அவங்களுக்கு கையில் சின்னதாக ஒரு சில காயம் ஏற்பட்டு
பேக்ல மறைச்சு வச்சு
அவரோட ஸ்கூல் பேக்ல மறைச்சு வச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
இந்த நிலையில் பள்ளி வகுப்பறையில் மாணவன் அரிவாளால் வெட்டப்பட்ட தகவல் அறிந்த சக மாணவர்களின் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஏதும் பிரச்சனையா என்ற பதற்றத்தோடு பள்ளி முன் குவியத் தொடங்கிய பெற்றோர்களும் பள்ளி நிர்வாகத்தின் நடவடிக்கை சரியில்லை எனவும் இச்சம்பவத்திற்கு பள்ளியே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கூறினர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவன் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மாணவனுக்கு முறையாக சிகிச்சை வழங்காமல் அரைகுறையுடன் மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றும் நோக்கத்துடன் மருத்துவமனை நிர்வாகம் செயல்படுவதாக மாணவனின் பெற்றோர் வெள்ளிக்கிழமை அன்று நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமாரை சந்தித்து மனு கொடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதில் மகனுக்கு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் சம்பந்தப்பட்ட மாணவர் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அரிவாளால் வெட்டும் அளவிற்கு மாணவனுக்கு சொல்லிக் கொடுத்தது யார், எனது மகனை வெட்டிய மாணவன் மீது அவரது பெற்றோர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், எனது மகனுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கவும் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். இதனால் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ்நாட்டில் சாதிய வன்முறையின் கோர முகத்தை கடந்த 2023ஆம் ஆண்டுல நெல்லை nanguneri யில் அரசு பள்ளி மாணவர் சின்னதுரையை சக மாணவர்களை வீடு புகுந்து அரிவாளால வெட்டின சம்பவம் இந்த சமூகத்துக்கு எடுத்துக்காட்டுச்சு. அந்த தாக்குதலில் இருந்து மீண்டு வந்த சின்னதுரையை மீண்டும் ஒரு கும்பல் அரிவாளால தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய பயங்கரமான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
நெல்லை பாளையங்கோட்டை தனியார் பள்ளியில் 8ஆம் வகுப்பு மாணவன் அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவத்திற்கு முன்னோடியாக கடந்த 2023ஆம் ஆண்டு நாங்குநேரியில் உள்ள அரசு பள்ளியில் படித்த போது சாதிய தொடர்பான பிரச்சனையில் சக மாணவர்கள் சிலரால் சின்னதுரை வீடு புகுந்து சரமாரியாக வெட்டப்பட்டார். அப்போது அதை தடுக்க வந்த சின்னதுரை தங்கைக்கும் வெட்டு விழுந்தது. மேலும் அந்த தாக்குதலில் தன் பேரப்பிள்ளைகள் வெட்டப்படுவதை பார்த்த சின்னதுரையின் தாத்தாவும் உயிரை விட்டார். மாநிலத்தையே உலுக்கிய இந்த சம்பவம் நடந்து முடிந்து இடைப்பட்ட 2 வருடங்களில் சாதிய வன்மத்தால் பல சம்பவங்கள் அரங்கேறியது. ஆனாலும் சாதிய வன்மங்களால் நடந்த கொடூர தாக்குதல்களையும் ஆணவ கொலைகளையும் அரசாலும் கூட தடுக்க முடியாத சூழல் நிலவி வந்தது. இந்த நிலையில்தான் சாதிய வன்கொடுமையால் சக மாணவனால் வெட்டப்பட்ட nanguneri மாணவனை கடந்த புதன்கிழமை இரவு 5 பேர் கொண்ட கும்பல் மீண்டும் அரிவாளால் தாக்குதல் நடத்தியிருக்கும் சம்பவம் தமிழகத்தையே பரபரப்பாக்கியுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலில் சுமார் 6 மாத கால தீவிர சிகிச்சைக்கு பிறகு மீண்ட சின்னதுரை பாளையங்கோட்டையில் உள்ள ஒரு கல்லூரியில் இளங்கலை முதலாம் ஆண்டு படித்து வந்த நிலையில் கடந்த 16ஆம் தேதி புதன்கிழமை மாலையில் தனது நண்பர்களை பார்க்கச் செல்வதாக தாயாரிடம் சொல்லிவிட்டு சென்றுள்ளார். அதனையடுத்து சில மணி நேரங்களிலேயே அவரது தாய்க்கு ஒரு புதிய தொலைபேசி எண்ணிலிருந்து பேசிய சின்னதுரை நெல்லை உக்கிரகுளம் அறிவியல் மையம் அருகே உள்ள பகுதியில் வைத்து தன்னை அடையாளம் தெரியாத சிலர் அரிவாளால் தாக்கிவிட்டதாக தெரிவித்துள்ளார். அந்த தாக்குதலில் கை, தலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காயம் ஏற்பட்டு அங்கேயே விழுந்த சின்னதுரையின் அலறல் சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் 108 ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். பின்னர் இது குறித்து அவர்களது குடும்பத்திற்கும் போலீசாருக்கும் தகவல் தெரிவித்ததை அடுத்து தகவலின் அடிப்படையில் நெல்லை மாநகர காவல்துறை துணை ஆணையாளர் வினோத் சந்தானம் தலைமையிலான போலீசார் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆஜராகினர். பின்னர் நடந்த சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட சின்னதுரையிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் சமூக வலைத்தளம் மூலம் நண்பர்களாக பழகிய சிலர் திருமண பத்திரிகை கொடுப்பதற்காக அழைத்ததாகவும் அதனை நம்பி கொக்கிரகுளம் அறிவியல் மையம் அருகே உள்ள வசந்த நகர் பகுதிக்கு சென்ற போது அடையாளம் தெரியாத 4 பேர் தன்னிடம் பணம் கேட்டு தாக்கியதாகவும் பணம் இல்லாததால் அங்கிருந்த கட்டை உள்ளிட்டவைகளால் அடித்து காயம் ஏற்படுத்திவிட்டு தனது தொலைபேசியையும் பறித்துச் சென்றதாக தெரிவித்துள்ளார்.
சுமார் ஒரு 6:45 7 மணிக்கு வந்து தகவல் வருது. இந்த மாதிரி போய் பார்த்து போலீஸ் பார்த்துட்டு அவங்க 108 ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு கூப்பிட்டு வந்துட்டு இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தோம். நாங்கள் விசாரிக்கும் போது என்ன தெரிய வருதுன்னா, இவர் இந்த சமூக வலைதளங்களில் ஒரு தெரிஞ்ச நண்பர் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. இவரை கூப்பிட்டு இந்த மாதிரி அவரோட ஃப்ரெண்டுனா நினச்சி போய் பார்த்துருக்காரு.
ஃப்ரெண்டு தான் நினச்சி பார்த்துருக்காரு. பார்க்க போகும்போது அதில் வந்து தனியாக கூப்பிட்டு போயிட்டு அவர்கிட்ட வந்து அந்த செல்ஃபோன் அவர்கிட்ட வந்து செல்ஃபோனை பறிச்சுட்டு வேற ஏதாவது காசு இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காசு இல்லாத காரணத்தினால செல்ஃபோன் மட்டும் பறிச்சுட்டு அவரை கொஞ்சம் தாக்கியிருக்காங்க. தாக்குனதுல அவர் சின்ன காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த காயத்துக்கு இப்போ முதலுதவி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அவருக்கு வந்து நல்லா சிகிச்சை நல்லா ஃபுல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அவரை வந்து இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
இதனையடுத்து அந்த மர்ம நபர்களை பிடிக்க தனிப்படைகள் அமைத்த போலீசார் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தாக்குதல் நடத்திய அதே கும்பல் ஏதும் மீண்டும் தாக்குதல் நடத்தியதா அல்லது வேறு ஏதாவது காரணம் உள்ளதா என்பது பற்றியும் தீவிர விசாரணையை மேற்கொண்டனர். இந்த நிலையில் லேசான காயங்களுடன் அனுமதிக்கப்பட்ட சின்னதுரை தற்போது சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய நிலையில் சின்னதுரையிடம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் 2 பேரை போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை நடத்தினர். அதில் சமீப நாட்களாக இளைஞர்கள் ஓரினச் சேர்க்கையாளர்களை குறிவைத்து போதைப்பொருள் விற்பனையும் அதனால் ஏற்படும் குற்றங்களும் காரணமாக இருந்து வந்த கிரிண்டர் ஆப்பை தடை செய்ய வேண்டும் என்று கடந்த வாரத்தில் சென்னை மாநகர ஆணையர் அவர்களே தமிழக அரசுக்கு கடிதமும் எழுதியிருந்தார். அத்தகைய விவகாரமிக்க ஆப்பில் சின்னதுரையும் சிக்கியிருப்பதாக கூறப்படும் நிலையில் அந்த ஆப்பை பயன்படுத்தி வரும் சிலரின் புகைப்படங்களையும் காண்பித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் ஏற்கனவே தாக்குதல் நடத்தப்பட்ட மாணவன் மீது தற்போது மீண்டும் நடத்தியிருக்கும் தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்கள் மத்தியில் நிலவக்கூடிய வன்முறை சார்ந்த மனநிலை, மாணவர்கள் மத்தியில் இந்த சமூகம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கத்தின் பிரதிபலிப்பு அப்படிங்கிறத நாம உணர்ந்து பொறுப்போட செயல்படணும் அப்படிங்கிறத இந்த சம்பவம் நமக்கெல்லாம் உணர்த்துது.